Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம விளக்கு வைக்கும்போது எண்ணெய்க்குள்ளே இந்த ஒரு பொருளை நம்ம போட்டு வச்சா போதுங்க. 10 வருஷம் நம்ம விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட கறி பிடிக்காமல் பாசி பிடிக்காமல் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு டாப் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக டிஷர்ட்டு, சட்டை இந்த மாதிரி துணிகள் கூட எடுத்துக்கலாங்க. இந்த துணியை இந்த மாதிரி அடிப்புறமாக இருக்கிறது வெளிப்புறமாக இந்த மாதிரி நிமித்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா துணியை நல்லா விரித்து போட்டுக்கலாம். இப்போது நம்ம துணியை பாதி அளவுக்கு வர மாதிரி இந்த மாதிரி மடிக்கணும். ஒரு சைட்லேருந்து பாதியும் இன்னொரு சைட்லேருந்து பாதியும் வர மாதிரி மடித்து வச்சுக்கலாம். இப்போ துணியை நம்ம கிராஸாக இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். மேல் பகுதியிலேருந்து நம்ம கிராஸாக மடித்து வச்சுருக்குறோம். இப்போ நம்ம மடித்து முடிச்சிட்டோம். மடித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். நமக்கு டிஷர்ட்டில் நம்ம மடித்தா கூட இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம உள்ளே கைவிட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய இந்த துணியை வெளியே இந்த மாதிரி இழுத்து எடுக்க வேண்டியதான். இந்த டிப்ஸ் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகக்கூடிய டிப்ஸ். இது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை நம்ம மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துட்டு இந்த இடத்துல மட்டும் ஒரு சேஃப்டி பின் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே இது கலராமல் அப்படியே இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு தொப்பி மாதிரியும் இருக்கும். இது போட்ட உடனே கழண்டு விழுந்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. தலையில் நம்ம எவ்வளோ நேரம் வச்சாலும் இந்த தொப்பி கீழே விழாமல் அப்படியே இருக்குங்க. இதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டவல் அல்லது டிஷர்ட் இந்த மாதிரி எந்த துணிகள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மடித்து வச்சுட்டோம் பாருங்கள். குழந்தைகளுக்கு நம்ம தலையில் வைக்கும்போது இது சூப்பரான ஒரு தொப்பி மாதிரியே இருக்கும். திடீர்னு நம்ம வீட்டில் தொப்பி இல்லாமல் இருந்தாலும் நம்ம வெளியில் எங்கேயாவது போனோன்னா இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த துடைப்பத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கவர் ஒன்று இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த பகுதியில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பை கீழே விழாமல் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பேக் இருந்தாவே போதும். இப்போ நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக வச்சுட்டோம். இந்த பேக் கீழே விழவே விழாது. இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கு அடியில், கட்டிலுக்கு அடியில், டைனிங் டேபிளுக்கு அடியிலலாம் நிறையவே ஒட்டடை இருக்கும். இந்த ஒட்டடைகளை அடிக்கிறதுக்கு நிறைய பேர் நாம் துடைப்பம் தான் யூஸ் பண்ணுவோம். துடைப்பம் யூஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த துடைப்பத்தில் நிறைய ஒட்டடைகள் அப்படியே இருக்கும். இந்த துடைப்பத்தில் இந்த ஒட்டடைகள் அடித்தாலும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பையை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒட்டடை அடித்தோன்னா கொஞ்சம் கூட ஒட்டடை அந்த துடைப்பத்தில் ஒட்டாமல் இருக்குங்க. அதே சமயத்தில் ஒட்டடை அடிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வீட்டில் ஒட்டடை அடிக்கும்போது இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். நான் இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆணியோ அல்லது சின்னதாக ஒரு கம்பியோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டையோ ஒரு கல்லோ வச்சு இந்த ஆணி இதில் வச்சு நல்லா தட்டு கொடுத்துக்கலாம். ஓரமாக தட்டு கொடுத்துக்கணும். தட்டும்போது கொஞ்சம் மெதுவாக தட்டினோன்னாவே போதும். இதில் சூப்பராக இந்த மாதிரி ஓட்டை விழுந்துடும் பாருங்கள். 2 தட்டு தட்டினா அதுக்குள்ளே இந்த மாதிரி ஓட்டை விழுந்துச்சு. அதே மாதிரி இந்த அகல் விளக்கில் இன்னொரு புறத்துலேயே நம்ம ஓட்டை போட்டுக்கணும். இதே மாதிரி வெளிப்புறமாக இந்த ஆணியை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தட்டினாவே போதும். ரெண்டு சைட்லேயும் நம்ம அழகாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டோம். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த அகல் விளக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாதாரணமாக வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன கம்பி ஒன்று எடுத்துக்கலாங்க. கம்பியோட ரெண்டு சைடையும் கொஞ்சம் வளைச்சிட்டு அந்த ஓட்டை போட்டிருக்கிற இடத்துல நல்லா நுழைச்சி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு கொக்கி மாதிரி நமக்கு மாட்டிக்கும். இதுக்கு பதிலாக கயிறு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் கயிறு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் மெலிசாக இருக்கக்கூடிய கயிறு எடுத்து அந்த ஓட்டையில் போட்டு ஒரு முடிச்சு போட்டு விட்டாவே போதும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே பூந்தொட்டி இருந்ததுன்னா அந்த பூந்தொட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கப்பு இருந்தால் அந்த கப்பில் கொஞ்சம் மண் போட்டு நான் ஒரு சின்ன மணி பிளான்ட்டை அதில் நட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு குச்சியும் எடுத்துக்கலாம். இந்த குச்சியை இந்த மாதிரி அதில் நல்லா ஊனி வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கை இந்த மாதிரி அதில் மாட்டி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த அகல் விளக்கில் நான் ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்ல வாசனை தரக்கூடிய பொருள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தசாங்கம் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு கற்பூரத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக பிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சாதாரணமாக இன்னொரு அகல் விளக்கில் நம்ம விளக்கேற்றி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கக்கூடிய அகல் விளக்குக்கு கீழே இப்போ இந்த விளக்கை வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கக்கூடிய விளக்கு கொஞ்சம் சூடாக ஆரம்பித்ததும் நம்ம அதில் போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் தானாகவே கரைய ஆரம்பிக்கும். அந்த டைமில் வீடு ஃபுல்லாகவே நல்ல வாசனை வரும். சாயங்கால வேளையில் நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா வீடும் வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் கொசுக்கள் தொல்லையும் அதிகமாக இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய முன்பகுதியிலையோ அல்லது ஹால்லேயோ கூட இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அதுலேருந்து நல்ல ஒரு புகையும் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். இந்த புகை வர வர வீட்டுக்குள்ளே நல்ல வாசனை பரவிக்கிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி இதில் தசாங்கம் சேர்த்துருக்கிறேன். அது நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பொருள். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட வேறு ஏதாவது ஜவ்வாது மாதிரி பொருட்கள் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து கூட நல்ல வாசனை வரும். இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி விளக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த விளக்கு யூஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பாருங்கள், அதில் நிறையவே கறி படிஞ்சிருக்கும். நம்ம விளக்கு ஏற்றிட்டு 2 நாள் கழித்து பார்த்தா கூட இந்த அளவுக்கு அதில் கறி படர்ந்திருக்கும். ஆனால் இந்த டிப்ஸ் நம்ம ட்ரை பண்ணோன்னா கொஞ்சம் கூட கறி அதில் படவே படாது. விளக்கில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா அதை நம்ம ஊற்றி ஓரமாக வச்சுட்டு விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம்.
எண்ணெயோடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி துடைக்கும் போது விளக்கில் இருக்கக்கூடிய பாசியாக இருக்கட்டும் அல்லது கரியாக இருக்கட்டும் எல்லாமே அந்த துணியிலேயே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எல்லாமே வந்திருக்குது துணியிலேயே. இப்போ நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி விளக்கில் போட்டுட்டு துணி வச்சு மறுபடியும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோன்னா விளக்கில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். விளக்கை நம்ம எண்ணெயோட சேர்த்து கழுவும் போது அது அவ்வளோ சீக்கிரம் பிசுபிசுப்பு தன்மை போகாது. அதே சமயத்தில் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் முதல்ல நம்ம துணி வச்சு இந்த மாதிரி அதோட பிசுபிசுப்பு தன்மை எல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம துணி வச்சு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் பழைய எலுமிச்சை பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தலைக்கு போடக்கூடிய ஷாம்பூவில் 2 சொட்டுக்கு இதில் சேர்த்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்கை இதில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். விளக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாவே போதும். விளக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே டக்குன்னு ஊறி போயிடுங்க. இப்போ இந்த விளக்கு மூழ்கிற அளவுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நாம் அதே எலுமிச்சை பழத்தை திருப்பி வச்சு ஒரு முறை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தோன்னா விளக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்போ அல்லது ஜெல்லோ போட்டு கழுவி எடுத்துட வேண்டியதாங்க. சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் கிளிப் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தலைக்கு பூ வைக்கும்போது யூஸ் பண்ணக்கூடிய மெலிசான கிளிப்பு தான். இப்போ இந்த கறி வச்சு இந்த மாதிரி நல்லா நிமித்தி எடுத்துக்கலாம். கையிலேயே கூட நிமித்தி எடுத்துக்கலாங்க, அல்லது கருவி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதை வச்சு நல்லா 2 முறை சுற்றி விட்டோன்னா அந்த பின்னு நல்லா வளைஞ்சிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி வருது பாருங்கள். கை விரலில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்லா சுற்றி வந்துச்சு, நல்லா பாம்பு மாதிரி வந்திருக்குது. இப்போது நம்ம விளக்கை ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிறோம். இந்த விளக்கில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு திரி ஒன்று எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஹேர் பின்னை நல்லா வளைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம கையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நாம் திரியில் நல்லா எண்ணெய் நனைச்சதுக்கு அப்புறமா இந்த ஹேர் பின்னுக்கு உள்ளே இந்த திரியை இந்த மாதிரி மாட்டி வைக்க வேண்டியது தான். இது பாம்பு மாதிரி வளைஞ்சிருக்கும், அதனால் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம எந்த இடத்துல விளக்கு வைப்போமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு விளக்கு ஏற்றிய வேண்டியது தான். விளக்கும் நல்லா சூப்பராக எரியும். அதே சமயத்தில் விளக்கில் கொஞ்சம் கூட கரி படியாது. அதுக்கு காரணம் என்னென்னா நாம் வச்சுருக்கக்கூடிய அந்த பின்னு தான். இதனால் பாசியும் வராமல் இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.